வணக்கம், it's Tuesday morning. As usual routine start பண்ண காலையில இருந்தோடனே குளிச்சிட்டா தான் கொஞ்சமாவது டே வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ட்டு தம்பி அவங்கள ஸ்கூல் அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தா அதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிச்சனை க்ளீன் பண்ணவே ஆரம்பிச்சேன். ஏன்னா மண்டே அப்படிங்கிறப்பவே நம்ம வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி நீட்டாக தான் வச்சிருப்போம். ஏன்னா நேற்று கொஞ்சம் முடியல அப்படிங்கிறனால சரி இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கேன் அப்படின்ட்டு இப்போ க்ளீன் பண்ணிடலான்னு க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன்ஸ் எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம வீட்டில் கோலம் போட்டு 1 வீக் ஆன மாதிரி இருக்குது. பேர் நைட் ரொட்டீன் ஒரு காட்டுங்கக்கா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. நைட் ரொட்டீன் வந்து எங்கள் வீட்டில் சாப்பாடு தான் செய்வோம் அப்படிங்கிறனால முன்னெல்லாம் நைட் ரொட்டீன் போட்டிருப்பேன். அப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன்னா நைட்டும் வந்து சாப்பாடு தான் சாப்பிடுவீங்களா, கொஞ்சமாவது பசங்களுக்காவது டிஃபன் கொடுத்து பழகுங்க அப்படின்னு வந்து சொல்லுவீங்க. வந்து விவசாயம் சார்ந்து அப்படி வந்தனால எங்கள் வீட்டில் வந்து எப்பவுமே இந்த சாப்பாடு 3 நேரமே சாப்பாடு தான் இருக்கும். இந்த ஃபெஸ்டிவல் டைம் இருக்குல்ல, தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி நாட்களில் மட்டும் இட்லி தோசை இருக்கும், பூரி அது மாதிரியெல்லாம் இருக்கும். மற்ற எல்லா நாளுமே சாப்பாடு தான் இருக்கும் அப்படிங்கிறனால எனக்கு அதுவே பழகிடுச்சு. என்ன சாப்பிட்டாலுமே கொஞ்சமாவது சாப்பாடு சாப்பிட்டா தான் ஃபுல்ஃபில்லாக சாப்பிட்டோம் அப்படின்னு எனக்கு தோணும். இன்றைக்கி நைட்டே எங்கள் வீட்டில் மஷ்ரூம் பிரியாணி தான் செஞ்சுருந்தோம். ஆனால் வீடியோ எடுக்கணும்னு நினச்சி அப்படியே மறந்தாச்சு. நாளையிலேருந்து ரொட்டீன் ஃபாலோ பண்ணிடலாம். Thank you.